கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்நாளில் நாங்கள் தியானிக்க போகிற வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையின்றி காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அந்த இறுதி ஜெபத்திலே தம்முடைய சீசர்கள், அதாவது பிதாவாகிய தேவன் அவருக்கு முன்குறித்து இந்த பூலோகத்திலே அப்போஸ்தலர் நியமிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் மூலமாக சந்திக்கப்படும் ஜனங்களுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்த பொழுது அந்த சீசர்கள் Theemaiyilirundu அவர்கள் காக்கப்படும்படியாக அவர்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேண்டிக் கொண்டார். இன்றைக்கு நாம் இந்த காரியத்தை நாங்கள் தியானிக்கும் பொழுது பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது நன்மைகளை நோக்கி அநேக நேரங்கள் நாங்கள் காத்திருக்கும் பொழுது சில நேரங்களிலே தீமைகள் நம்மை மேற்கொள்ளுகின்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கலாம் என்றால், யோபு பக்தன் உங்களுக்கு தெரியும். அவன் பழைய ஏற்பாட்டிலே ஒரு விசேஷ ஒரு நபர். யோபு பக்தனை குறித்து பார்த்தால் அவன் கடவுளுக்கு பயப்படுகிறவன், சன்மார்க்கன், இப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதனாக இருந்த அந்த யோபு அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். அப்பேற்பட்ட யோபு யோபு முப்பது இருபத்தி ஆறுல சொல்லும்போது சொல்லுகிறான், நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது என்று சொல்லுகிறான். யோசிச்சு பாருங்க, நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது என்று அவன் தன்னுடைய வார்த்தையை சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது யோபு அவன் எதிர்பார்ப்புகளுக்கு விரோதமான காரியங்கள் அவன் வாழ்க்கையில் மிகவும் கொடிய வேதனைகளுக்குள் கடந்து செல்ல நேரிட்டது என்று இந்த வாழ்க்கையை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் யோபு தேவன் மேல் விசுவாசத்தோடு அவன் தேவனுக்காகவே காத்திருந்தபடியினால் இந்த வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம். அந்த தீமைகளை கர்த்தர் நன்மையாக மாற்றவும் ஆண்டவனுக்கு உதவி செய்யவும் அவனை இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கவும் ஆண்டவர் போதுமானவராக இருந்தார். ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது மலைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் அழகாக அந்த காரியங்களை சொல்லுகிறார். என் நிமித்தம், அதாவது இயேசு கிறிஸ்து நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே ஆண்டவர் சொல்லுகிறார்.
அப்ப நமக்கு முன்னிருந்தவர்கள் துன்பப்பட்டபடினாலே தீமைக்கு படுவீர்கள், தீமையை அனுபவிப்பீர்கள் ஆண்டாம், உங்களுக்கு பலன் பரலோகத்திற்கு ஆண்டவர் சொன்னான். அடுத்து சொல்லும்போது சொல்லுகிறான், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டாம். இது ஆண்டவருடைய ஆலோசனை. அந்த ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்ல, தீமையோடு உங்களுக்கு என்ன சொல்லுகிறான்? தீமையோடு நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டாம். அப்படியானால் தீமை வரும்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் அதற்கு அழகான ஒரு காரியத்தை நமக்கு கொடுத்தார். அவருடைய ஜெபம் சீசர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் ஜெபம். அந்த மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது வசனத்தை அந்த ஜெபம் அங்கே புல்லாக இருக்கிற அந்த பகுதியை மட்டும் நான் வாசிக்கிறேன். எங்களை சோதனைக்குட்படாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் சீசர்களுக்கு. அப்படி என்றால் தீமைகள் வரும்பொழுது தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவரே, தீமை எங்களை தொடராத வண்ணம் எங்களை காத்து கொள்ளும் என்று நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அப்படி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின்படியே, கர்த்தரோ உண்மை உள்ளவர். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவா. ஆமீன். பிரியமானவர்களே, அப்ப தீமைகள் உலகத்தில் இருக்குது, நன்மையும் இருக்கிறது. நம்ம எதிர்பார்க்காவிட்டால் தீமைகள் வரும். ஆனால் அதற்கு முன்பதாக நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும். ஒருவேளை தீமையான காரியங்களை நேரத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்ட நிலைமையில் காணப்படுவீர்கள், சோர்ந்து போகாதீங்கள். நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை தேவன் மேலே விசுவாசம் உள்ளவர்களாக நீங்கள் தேவ சமூகத்தில் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தின்படியே கர்த்தர் உண்மை உள்ளவராகவே இருந்து அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி Theemaiyilirundu உங்களை விலக்கி காத்து கொள்ளுவா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீசர்களுக்காக ஜெபித்தது போல நாம் நமக்காக ஜெபிப்போம். தீமையில் அகப்பட்டவர்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பான பரலோகத்தின் பிதாவே, நீர் அவர்களை தீமையிலிருந்து காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்தது போல இந்த காலை பொழுதில் ஜெபிக்கிறேனப்பா. என்னுடைய சக ஊழியர்கள், ஊழியக்காரர்கள், தே தேவனுடைய சகல பிள்ளைகளுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீமைகளினால் பிள்ளைகள் ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிறார்களா? தகப்பனே, உதவி செய்கிற ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற நீர் உண்மை உள்ளவர் அல்லவா? ஆண்டவரே, தீமையிலிருந்து விலக்கி காத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். தீமைகளை மேற்கொள்ள பலனை கர்த்தர் கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, தீமையோடு எதிர்த்து நிற்காதபடிக்கு கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் கர்த்தரோடு இணைந்திருக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த காலை போல ஒவ்வொருவரை தைரியப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென்.